Hi friends, welcome to Joshima Samayal. Vegetable pulao எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து அனுப்பலாம், ஆஃபீஸ்க்கு போகும்போது எடுத்துகிட்டு போகலாம். டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் கட்டாயம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதில் ரெண்டு பிரிஞ்சி, ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, ரெண்டு அன்னாச்சி பூ, கொஞ்சமாக கடற்பாசி சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்பைசஸ்லாம் நல்லா வறுக்கணும், அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ரெண்டு பெரிய வெங்காயம், நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு இந்த பச்சை மிளகாய் மட்டும்தான், நீங்கள் காரத்துக்கு மாதிரி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவு வதங்கினாவே போதும். இதில் ஒரு கப் கேரட், ஒரு கப் பீன்ஸ், இதை மாதிரி நீல வாக்கில் கட் கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு கப் உருளைக்கிழங்கு, ஒரு கப் பச்சை பட்டாணி. நான் ஃப்ரோசன் பட்டாணி தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த காய் விருப்பமோ அந்த காய் சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் கூட சேர்த்து செய்தால் டேஸ்ட்டாக தான் இருக்கும். வெஜிடபிள்லாம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்தால் போதும், ரொம்ப வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் மறந்துட்டேன், அதனால் வெஜிடபிள் கூட சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வெஜிடபிள் நல்லா வேகட்டும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இதில் நான் ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி ரைஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அதை தண்ணி நல்லா ஒட்ட வடிகட்டிட்டு இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. ரைஸ் வந்து இதோட சேர்த்து வதக்கும் போது நல்லா சூப்பராக இருக்கும், உதிரி உதிரியாக கிடைக்கும். நல்லா சூடாகணும், ஆனால் ரெண்டு நிமிஷம் வதக்கினாவே போதும். இப்போ ஒரு கிளாஸ் பாஸ்மதி ரைஸுக்கு நான் ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் தண்ணிக்கு பதில் ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு கிளாஸ் தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. புதினா தழைலாம் எதுவும் தேவையில்லை, கொத்தமல்லி தழை மட்டும் போதும். இது மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா வத்தினதுக்கு அப்புறம் நான் தம் போட்டுக்கலாம். அடியில் தோசைக்கல்லை வச்சு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிக்கோங்க. இந்த ஹோல்ஸ்லாம் எதுவும் இல்லாத அளவுக்கு அடைச்சிக்கோங்க அந்த ஹோல்ஸை. ஒரு கால் மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ கால் மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து தம் உடைக்காமல் பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கடுத்தது கிளறி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இதை மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye, thank you friend.